வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். உலகத்தில் என்றும் இல்லாதவாறு தங்கத்தினுடைய விலை விண்ணை பறந்து கொண்டிருக்கிறது ரொக்கெட் வேகத்தில். என்ன விஷயம், இதுக்குள்ள இருக்கிற சூட்சிமங்கள் என்ன என்பதை நாங்கள் அறிய வேண்டும். ஏன் இப்படி தங்கம் வந்து அபரிவிதமான விலையேற்றத்தை இன்று கண்டு நிற்கின்றது? அதாவது தனியே இலங்கை மட்டுமல்ல, இலங்கையில வந்து கடந்த 10 மாதங்களுக்குள்ள வந்து 1 லட்சத்தையும் தாண்டி 1,30,000-ஐயும் தாண்டிய ஒரு பெறுமதியாக தங்கத்தினுடைய விலை 24 கரட் தங்கம், 22 கரட் தங்கம் என்றாலும் சரி, இந்த அதிகரிப்பை, அதாவது பிரமாண்டமான அதியுச்ச அதிகரிப்பை தொட்டிருக்கிறது. இது இலங்கையில மட்டுமில்லை, இந்தியா உட்பட, அமெரிக்கா உட்பட, சைனா உட்பட, துபாய் உட்பட, சிங்கப்பூர் உட்பட உலகத்தின் அத்தனை நாடுகளிலும் தங்கத்தின் விலை விண்ணை தொட்டிருக்கிறது. இதற்குரிய பிரதான காரணமாக பல சூட்சிமங்கள், செயற்கையான விடயங்கள், செயற்கையான பதுக்கல்கள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. என்ன விடயம் என்று ஆராய்வோம். ஆமாம் உறவுகளே, என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, உலகம் தற்பொழுது ஒரு மிகப்பெரிய பொருளாதார சரிவுக்குள்ள நோக்கி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் என்றும் இல்லாதவாறு ஒரு இடர்நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் அவர் என்ன செய்கின்றார் என்றால், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், அதாவது அங்கு இறக்குமதியாகின்ற வெளிநாட்டு பொருட்களுக்கு அதிக வரியை வசூலிப்பதன் மூலம் எந்தெந்த நாடுகளிலிருந்து கன பொருட்கள் தன் நாட்டுக்குள்ள வருகிறது, அந்த நாட்டு பொருட்களுக்கு வந்து அதிக வரியை விதிச்சால் வந்து தன்னுடைய பொருளாதாரத்துக்கு கொஞ்சம் வருமானம் வரும் என்று சிந்தித்ததில் கனடா உட்பட, இந்தியா உட்பட, சைனா உட்பட எத்தனையோ நாடுகளுக்கு வந்து, மெக்சிகோ உட்பட எத்தனையோ நாடுகளுக்கு வந்து அதிகளவு வரியை வந்து எண்ணுக்கணக்கற்று விதித்தார். 100 மடங்கு, 200 மடங்கு, 300 மடங்கு என்று. ஏனென்றால் அந்த வரி விதிப்பிலேயே உங்களுக்கு விளங்கியிருக்கும் உலக பொருளாதாரம், அதாவது அமெரிக்க பொருளாதாரமும் ஆட்டம் கண்டிருக்கிறது என்று. அமெரிக்கா மட்டுமல்ல, பல நாட்டினுடைய பொருளாதாரங்கள் ஆட்டம் கண்டிருக்கின்றன. மிகச்சிறிய அபிவிருத்தி அடைந்த இந்த வல்லரசு நாடுகளுக்கு இந்த சிக்கல் என்றால், ஐரோப்பிய நாடுகளிலும் பல பொருளாதார சிக்கல்கள். யூகேயில் வந்து குடியேற்றவாசிகளுக்கு எதிரான போராட்டங்கள், கனடாவில் குடியேற்றவாசிகளை எதிர்க்கின்ற சம்பவங்கள் இடம் பதிவாகின்றன. பிரான்சில் கன இடங்களிலே வந்து இந்த குடியேற்றவாசிகள், ஆஸ்திரேலியாவில், நியூசிலாந்தில் எல்லாம் குடியேற்றவாசிகளுக்கு, ஏனென்றால் இவர்களால் பொருளாதாரங்கள் இன்னும் பாதிக்கப்படுகிறது, தங்களுக்கு வேலை வாய்ப்பு இழக்கப்படுகிறது. ஆகவே பொருளாதாரம் பயங்கரமாக மோசமான நிலைமைக்குள் சிக்கப்பட்டதற்கு இந்த போராட்டங்களும் ஒரு உதாரணம். அந்த வகையிலே இந்த சீனா என்ன செய்கின்றது என்றால், மறைமுகத்திலே வந்து உலக தங்கங்களை வந்து தன்னுடைய ரிசர்வ் பேங்க், மத்திய வங்கிக்கு வந்து அதிகமாக கொண்டு வருகின்றது. ஏனென்று பார்த்தோம் என்றால், இன்றைக்கு சீனா பொருளாதாரம் வந்து நீங்கள் என்னதான் சொன்னாலும் வலுவான நிலைமையில தான் இருக்குது. சீன உற்பத்தி பொருட்கள் தான் அனைத்து நாடுகளையும் ஆக்கிரமித்திருக்கின்றன. அந்த வகையில் தான் சீனாவின் மீது கோபம் கொண்டு சீன பொருளாதாரங்கள் பொருட்கள் வந்து அமெரிக்காவில் அதிகமாக விற்பனையாகின்றன என்றதிலே தான் சீனாவுக்கு வந்து அதிகளவு வரியை விதித்திருந்தார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அந்த வகையில் நாங்கள் பார்த்தோம்னா, சீனா இப்பொழுது மறைமுகமாக அதிகளவு தங்கங்களை வாங்கி கிலோ கணக்கில், டன் கணக்கில் குமிக்கின்றது மத்திய வங்கிக்கு. இது சீனா அரசாங்கம் மட்டுமல்ல, ஒரு நாட்டினுடைய பணப்பெறுமதி மிகவும் வலுவாக இருக்க வேண்டும் என்றால் அந்த பேங்க், மத்திய சென்ட்ரல் பேங்கினுடைய தங்க இருப்பின் அளவின் மத்தியில் தான் அதை கணிப்பது. அந்த வகையில் ஒவ்வொரு அரசாங்கங்களும் என்ன செய்யுது என்றால் தங்களுடைய பொருளாதார பண பெறுமதியை வந்து இறுக்கமாகவும் விழுந்து போக விடாமல் பார்த்துக் கொள்வதற்காக, குறிப்பாக வளர்ந்த வல்லரசு நாடுகள் தங்களுடைய டொலர் தான் பெறுமதி, தங்களுடைய யூரோ தான் பெறுமதி, தங்களுடைய பிராங்க் தான் பெறுமதி என்று மார்தட்டி கொண்டவர்களுடைய பெறுமதி விழுந்தால் அவர்களுக்கு ஒரு அவமானம், அந்த பொருளாதாரம் விழுந்ததுக்குரிய ஒரு அறிகுறி. அந்த வகையிலே அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் இப்பொழுது தங்கத்தை வந்து முதலிட்டு தங்களுடைய மத்திய வங்கியிலே வந்து பெருக்கிக் கொள்கின்றார்கள். இதனால் சந்தையிலே புழங்கப்படுகின்ற தங்கங்கள், அதாவது சந்தை மக்களுக்காக திறந்து விடப்பட்ட தங்கத்தின் அளவு ஒரு மட்டுப்படுத்தப்பட்டதாக அமையும், வழமை போல இல்லாமல் குறைக்கப்படும். ஆகவே சப்ளை குறைகின்ற பொழுது, வளங்கள் குறைகின்ற பொழுது டிமாண்ட், அதற்குரிய கேள்வி சந்தையிலே அதிகரிக்கும். அந்த சந்தை மக்களுக்குரிய சந்தை என்று பார்த்தோம் என்றால் அங்கே அரசுகள் சென்ட்ரல் பேங்குக்கு வந்து ஹோல்டை வந்து, அதாவது தங்கத்தை வந்து தாங்கள் பதுக்குகின்ற பொழுது, வேண்டி கூட்டுகின்ற பொழுது சந்தை மக்கள் பொதுமக்களுக்கான சந்தையிலே தங்கத்துக்கான கேள்வி அதிகரிக்கும். அதாவது சப்ளை குறையும் போது கேள்வி அதிகரிக்கும். இதனால் அங்கே செயற்கையான ஒரு விலை உச்சம் விண்ணை தொடும். அந்த வகையில் தான் கடந்த 10 மாதங்கள் ஒரு வருடங்களில் என்றும் இல்லாதவாறு உலக சந்தையிலே வந்து அதிகளவு மாற்றத்தையும் விண்ணை தொட்டிருக்கிறது தங்கத்தினுடைய விலை. ஆகவே பொதுமக்களுக்கு ஒரு அறிவுரை என்னவென்றால், இந்த அதிகரித்த நிலைமையிலே நீங்கள் தங்கத்திலே போய் வேண்டினால் நல்லமென்று போய் அதிகூடிய விலை கொடுத்து நீங்கள் தங்கத்தை இப்போது வாங்கி முதலிடுவது வந்து மிகவும் சரியான நிலைப்பாடு அல்ல. ஏனென்றால் நீங்கள் முதல் 2 லட்சம் விற்க 2,50,000 போயக்க வாங்கியிருந்தீங்கன்னா 30 பவுன் ஒரு 10 பவுன் வச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கு 10 லட்சத்தால் உங்களுக்கு லாபம். ஆனால் அதிகரித்தா பிறகு நீங்கள் ஓடி போய் உங்களோட காசுகளை கொண்டே போட்டு வேண்டுறதுன்றது கொஞ்சம் அவதானம். ஏனென்றால் உலக பொருளாதாரம் கொஞ்சம் இப்போ போர் நிலைகள், அதாவது சமாதான உடன்படிக்கை வந்துவிட்டது. மிடில் ஈஸ்டில் வந்து உக்ரைன் போர்களும் தணிக்கப்பட்டு வேறு வேறு விடயங்கள், இந்த டாக்ஸேஷன் பிரச்சனை எல்லாம் சரியாக வந்ததுண்டா மீண்டும் தங்கம் வெளிவிடப்பட்டதுண்டா, வெளியில சந்தைக்கு புழக்கத்துக்கு வந்தா சடுனா தங்கத்தின் விலை வந்து வீழ்றதுக்குரிய வாய்ப்பும் இருக்கு. ஆனால் ஒருபோதும் தங்கத்தின் விலை அப்படி அதிகமாக வீழ்ந்ததல்ல, வீழ்வதற்குரிய வாய்ப்பு இருக்குது. ஆகவே சிலர் நினைக்கலாம் தங்கத்தின் விலை விண்ண தொட்டு கொண்டு போகுது, நாங்கள் வேண்டி வைச்சோமெண்டா, இப்பவே வேண்டி வைச்சோமெண்டா இன்னும் அதிகரிக்கும் என்றது. அது கொஞ்சம் முட்டாள்தனமான வேலையா இருக்கும். என்ன நீங்க முன்னரே வேண்டி இருந்தால் நல்லம், இப்படி சடனாக அதிகரித்து கொண்டு போய்க்க நீங்க வேண்டிங்கன்னா சிலது குறையக்கல உங்களுக்கு அது நட்டத்தை ஏற்படுத்தலாம். இது ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரி தான். ஆகவே உலக அரசுகள் தங்களுடைய பண பெறுமதியை வலுப்படுத்துவதற்காக தங்கங்களை மத்திய வங்கிக்குள் நகர்த்துவதனால் வந்து பொதுமக்கள் சந்தை பாவனையில் வந்து தங்கத்தின் புழக்கம் குறைவாக இருக்கிறது. இதனால் கேள்வி அதிகரித்து இந்த தங்கத்தின் விலை விண்ணை தொடுகிறது. ஆகவே பொதுமக்களுக்கு ஒரு அறிவுரை, அதுவும் இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு அறிவுரை, உங்களுடைய தங்கங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நகைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நகை இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. நகைக்காக கொலைகளே நடைபெற்றிருக்கிறது. அண்மையிலே சங்குப்பட்டி பாலத்தில் ஒரு பெண்மணியினுடைய 10 பவுனுக்கும் மேற்பட்ட நகை அவருடைய காணவில்லை. அவர் வந்து முகத்திலே குற்றப்பட்டு, அசிட் ஊற்றப்பட்டு, கடலிலே தூக்கி எறியப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இப்படியான துர்ப்பாக்கியமான நிகழ்வுகள் நடைபெறும். ஏனென்றால் தங்கத்தின் விலை இன்று அதிகமாக மதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்களுடைய நகைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அடவு கடைகளில் இருக்கிற நகைகளை நீங்கள் இன்னும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் தங்க நீங்கள் அடவு வைத்தது ஒரு வருடத்துக்கு முதல் என்றால் அதனுடைய பெறுமதி இப்பொழுது விண்ணை தொட்டிருக்கின்றது. ஆகவே அடவை மீள எடுத்து கூட நீங்கள் அதை பாதுகாத்து திருப்பி அடவு வைக்கலாம். பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய நகைதான் உங்களுடைய வாழ்வாதாரம். ஆகவே பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தங்கத்தில் முதலிடுங்கள். ஆனால் இப்பொழுது உடனடியாக போய் இந்த விண்ணை தொடுகின்ற அதிகரித்துக் கொண்டு செல்கின்ற நேரத்திலே முதலிடுவது சால சிறந்தது அல்லது என்பதுதான் என்னுடைய கருத்து. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி.